எனக்கொரு மணிப்புறா ஜோடி என்று இருந்தது, அதற்கொரு துணை வர நீண்ட தூரம் பறந்தது. மனமெல்லாம் அந்த நினைவுதான், விழியெல்லாம் அந்த கனவுதான். அழகு பார்த்து அழகு பார்த்து எழுதி வைத்த பொன்மானை அணைத்தவன் நான் தானே என்னோடு இன்று அடுத்தவன் கொண்டானே தன்னோடு. விழிகளில் நீரோட உணர்ச்சிகள் போராட, விழிகளில் நீரோட உணர்ச்சிகள் போராட, எனக்கில்லை ஒரு கூடு இருந்ததென்ன உயிரோடு, எனக்கில்லை ஒரு கூடு இருந்ததென்ன உயிரோடு, எனக்கில்லை ஒரு கூடு இருந்ததென்ன உயிரோடு.